நில்லு, ஏய் நில்லு.
நிக்க மாட்டேங்குதே மாடு.
எங்கால் நெத்தி நெத்தி நிற்கிறான். அந்த மாடு வந்து சொரத்தா வைக்கும்.
ஓட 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 துரத்துது. அட ஓடுங்க. இந்த போ போது அங்கே அந்த நின்றுச்சு, அந்த நின்றுச்சுல அந்த மாடு.
ஐயோ ஆ விளாடுதியா ஆயிரு. அந்த ஆலமரத்தை போய் நிற்க போது ஒரு மாடு, அதான் நடக்க போகுது.
அந்த புள்ள பயப்படுது.
அட நில்லுதா நீ வாட்டல.
அந்த புள்ள எங்கிட்டு ஓடுது தெரியும்.
ஒரு குளிச்சாரு. காரி மாடு ஓடுது. அப்படி கத்தணும். ஆல்ரெடி
அந்த மாட்டை பிடிச்சிட்டு வராங்க.
வெள்ளை மாடு வருது, சொயின்னு வருது. அந்த இந்த மாதிரி சந்தனம் பூசிருக்கு இந்த மாட்டுக்கு. அப்போ வாங்கிட்டியே? எனக்கு வேணாம் தான், சளி பிடிச்சிருக்கும். ஏ கட்டுங்கடாய் பாத்தியா? ஐயோ இது என்ன ஆகுது அந்த மாடு? அந்த கட்டிட்டாங்க. அவங்களே ஊத்தாங்க, அவங்களே கட்டுறாங்க. டைல்ஸ் கடை யாருது? அந்த மாடு போற விடசு ஓடி போச்சு. கைத்தனே
அந்த கண்ணுக்குட்டி ஓடுற ஓட்டத்தை அந்த நூத்தி எட்டு கிளம்பிடுச்சு. இங்கே இருங்க. இன்னும்
மீண்டும் மீண்டும் அடுத்த ஒரு ஆள் ஆம்புலன்ஸ்ல.
ஆ அடுத்தொன்னு
இந்தாதே வருது.
இந்த வருது. ஆ ஆள் இருக்குல்ல.
அம்மா
ரொம்ப காத்து சுத்தி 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 விளையாடுது. அவ்வளவுதான். அந்த மாட்டுக்கு நிக்க போகுது. ஓடுற ஓடுற அப்படியே.
அந்த அந்த அக்கா ஓடுறா பாருங்க. அந்த அக்கா
இங்க வந்து ஓடுறானே, அந்த கவுசிதான் கட்டிருக்கானே. வா வா.
பெரியம்மா வா
கூட்டத்துக்குள்ள போனா
அதுதான் இங்க ஃபன் ஆயிட்டு இருக்கு. அண்ணிட்ட கேளு.
ம்.
யாரு அந்த மாடு அவுக்க போறாங்க நினைக்கிறேன். அது போற என்ன போக்கு போகுது? அங்கதான் எடுக்கிறாருல.
அங்கதான் எடுக்கிறாரு, அங்கதான் அங்கதான் எடுக்கிறாரு.
இது எங்க அந்த ஓடுதே வந்த பாதையிலே ஓடி இருந்திருக்கு.
ஆமா தான் உரட்டி ஓடுறான். ஐயோ இப்படி போனா கட்டி
ஐயோ ஊரணி காட்டுக்குள்ள போகுது.
அந்த அதுனா மாடு விளாண்டுச்சு அன்னைக்கு.
சூப்பர் மாடு இருக்கு.
இத்தனை ஒன்று பார்ப்போம். சிறந்துலாம் விளாண்டுச்சு.
அதான் அந்த அதான் தெரியுது.
பூச்சியா எண்பதுல கிளம்பிடுச்சு. மாடு ஓடுற நோக்கம் இல்லைன்னு நினைக்கிறேன். அத்தை
ஆத்து ஆள் மறைச்சிருந்தாங்கன்னா
நல்லா அடைச்சு நிற்கணும் முன்னாடி இருக்கு. வண்டி மாடு போகுது ஒரு ரோட்ல. ஏய் ஊருங்கிற அட பாவத்தை
ஆனா விடுங்கடா, ஓட முடியாம தெரியுது.
அது சுத்தம் அதெல்லாம் நிப்பாட்ட முடியாது, இழுத்துக்கிட்டே போகுது திருன்னு. வாவ் அவுத்துட்டாங்க. பதினோரு மணி இருக்குந்தா
இங்க ஒரு அங்கிட்ட ஒரு மாடு எவ்வளவு காலம் ஓடுறது.
தாண்டிடுறாங்க.
நம்மட்ட வண்டி தானே வருது அந்த மாடு திரும்பவே திரும்பிருச்சு அந்த மாடு வருது அவர் மறுபடியுமே.
பொந்து எங்க போறான் பாரு. செம்மையா இருக்கு பாருங்க வெளில. ஏ இங்கிட்டு பாரு, ரோட்ல வருதியா. இங்க வாரு ஓடுறத பாரு இவங்க. அது நிப்பாட்ட முன்னாடி இவங்க விட்டான் கீழே போறான் அடுத்தான் ஒருத்தன்.
மாடு அவங்களே பிடிச்சா வருது.
இந்த மாதிரி தான் கட்டினா இல்லை இவங்க.
அவங்க கிட்டே ஓடியாந்துருச்சு அந்த மாடு.
நம்ம ஊரை ஏன் கட்டினது?
எங்க ஓடுது?
அதெல்லாம் கட்டிக்கிடுவாங்க. அது ஓட முடியாம ஓடிக்கிட்டு இருக்குது.
கண்டாப்புல ஓடிடுமா?
ஆமையும் ஐய மாடு தாங்குதுடி காலு.
ஐயோ கால் இடமா பாஞ்சிட்டு இருக்கு.
ஏ சல்லுவரத்து மாடுப்பா.
பின்னாடி பிடிச்சுக்கோ.
ரெண்டு மூணு இங்கிட்டு பாரியா கட்டிட்டாயா. கிளம்பிருக்கு. அம்மோய் மாடு ரோட்ல போரு.
அந்த போது அந்த கூட்டத்துக்குள்ள இங்க வாரு, இங்க வாரு.
இங்கே வாரு. யாரா அவன்? டேய் பல்ட்டிய பாரு ஒருத்தன். இங்க மூணு மாடு போதாரு. மூணுமே மூணுமே எடு மாடு தான் நினைக்கிறேன். அநேகமா மூணை கேட்டேன் ஆளுங்க. ஏய் மாடு பாய்தியா, சூப்பரா போகுது மாடு. ஓடு ஓடு, நல்லா போகுது. ஆத்தை உச்சுரா வரண்டு. ஆத்தை டே ஓடுறா. சோடியா பொரியலோ விரட்டுவாங்க வர உங்களை. ஐயோ நல்லா உள்ள விழுகுதுரி போய். நல்ல சபை. இப்ப போறது ரெண்டுமே நல்ல சபை. ஆத்தை பிடிச்சிட்டாங்கடா. அப்பயும் ஒண்ணு தெரியுதா?
அட மூடிங்கப்பா, எனக்கு தெரியல.
ஆமா அந்த மாடு நல்லா நிக்குது.
ஆமா.
பாயுது. வா இங்க பாரு. இந்த மாடு தான் கட்ட குத்து மிஸ் ஆயிடுச்சோ.
யாருப்பா அந்த கைத்தட்டலை மட்டும் விட மாட்டேங்கிறாங்க?
விட்டான், ரோப்பு விட்டான்.
இங்க யாரு பொருள்?
ஆ ஐயா திருப்பி விட்டாரு.
ஏ, அந்த கொடைக்கு இறக்குங்க.
கொடாண்டு போகுது.
இல்லை இல்லை வேணாம் வேணாம் இருந்தா ஆள் இல்லை. புடிச்சாடா. ஏடா ஓடுறா. முள்ளோட போகுது மாடு.
ஏ, இன்னொரு என்ன செடியை தேடி போயிடுச்சு.
ஓடு ஒளி.